Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே டேஸ்டியான சாஃப்டான தட்டு idli. அதுவும் நம்ம வீட்லேயே நல்லா பர்ஃபெக்டாக ஹோட்டலில் செய்கிற மாதிரி நமக்கு எப்படி செய்யலாம் அப்படின்றது தாங்க. வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம இதெல்லாம் எப்படி செய்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு புரியும். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ தான் அதுக்காக வேண்டிட்டு நான் இந்த ஒரு பவுலில் 2 பவுல் அளவுக்கு பொன்னி புழுங்கல் அரிசி தாங்க எடுத்திருக்கேன். இந்த பவுல் தான் நான் மெஷர்மெண்ட்டுக்காக எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பாத்திரத்தில் மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவு கரெக்டாக நீங்கள் எடுத்துக்கோங்க. 2 பவுல் அளவுக்கு நான் பொன்னி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். அதே மாதிரி பொன்னி பச்சரிசி தாங்க நான் இங்கே எடுத்திருக்கேன். பொன்னி பச்சரிசியும் நான் 2 பவுல் அளவுக்கு எடுத்திருக்கேன். ரெண்டும் ஈக்குவல் குவான்டிட்டியில் தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம இதில் தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வாஷ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சா தான் அதே தண்ணியில் நம்ம நல்லா அரைச்சி எடுக்க முடியும். அதுக்காகத்தான் நல்லா நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டு இதுக்கப்புறமேட்டு நம்ம ஊற வைக்கிறதுக்காக வேண்டிட்டு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு 4 to 5 ஹவர்ஸ்க்கு நமக்கு இது ஊற வச்சிடலாம். அவ்வளோதாங்க. ஊறதுக்கான தண்ணி ஊற்றினதுக்கு அப்புறமேட்டு நான் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 4 to 5 hours டைமுக்கு இதை மாற்றி வச்சிடுறேன். இதோடவே நமக்கு இது கூட நமக்கு உளுந்து கூட தேவைப்படுது. அப்போ உளுந்து கூட நம்ம எவ்வளோ குவான்டிட்டிக்கு இந்த ஒரு மெஷர்மெண்ட்டுக்கு எடுக்க போகிறோம் அப்படின்றத பார்த்துடலாங்க. அப்போ நம்ம எடுத்த அரிசி அளவுக்கு நம்ம ஒரு பவுல் அளவுக்கு உளுந்து தாங்க எடுத்திருக்கோம். நம்ம 2 பவுல் அளவுக்கு பொன்னி புழுங்கல் அரிசி, அது மாதிரி 2 பவுல் அளவுக்கு பச்சரிசிக்கு பொன்னி பச்சரிசி தான் எடுத்திருக்கோம். அதோடவே ஒரு பவுல் அளவுக்கு நம்ம உளுந்து எடுத்திருக்கோம். உளுந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு அதில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அதோடவே ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் கூட நம்ம சேர்த்து கொடுத்துடலாங்க. அவ்வளோதான். நம்ம உளுந்து வந்துட்டு ஊற வைக்க போகிறது ஃப்ரிட்ஜில் தான். அரிசி நம்ம வெளியிலே வச்சிடலாம். உளுந்து மட்டும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. ஏன்னா நம்ம உளுந்து மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சு அரைச்சி எடுத்தால் தான் நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக நமக்கு நல்லா பஞ்சாட்டம் நம்மளோட பேட்டர் ரெடி பண்ண முடியும். அதுக்காக வேண்டிதான். அப்போ அவ்வளோதான் பாருங்கள். நான் நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் நல்லா கூலிங்காகவே நம்மளோட உளுந்து இப்போ இருக்குது. இது நம்ம மிக்சி ஜாரில் தாங்க போட்டு அரைக்க போகிறோம். லிட்டரு கணக்கில் மாவு நம்ம இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து அரைச்சி எடுத்துட்டோம்னா நல்லா பர்ஃபெக்டாகவே நமக்கு ரெடி பண்ணி எடுத்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நமக்கு கிரைண்டரே வேணுன்ட்டு ஒன்றும் அவசியம் இல்லைங்க. உளுந்து நான் நல்லா மையாட்டம் தான் அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல idli, நல்ல தட்டு idli நல்லா பர்ஃபெக்டாக நமக்கு கிடைக்கும். பாருங்கள், உளுந்தும் வெந்தயம் எல்லாம் சேர்த்து நல்லா மையாட்டம் நான் அரைச்சிட்டு அது ஒரு பாத்திரத்துக்கு இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேங்க. இனி நம்ம ஊற வச்ச பொன்னி புழுங்கல் அரிசியும் அது மாதிரியே பொன்னி பச்சரிசியும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். மிக்சி ஜாரில் இந்த மெத்தடில் நம்ம அரைச்சி எடுத்துட்டோம்னா லிட்டரு கணக்கில் மாவு நம்ம ஹோட்டலில் அரைச்செடுக்கிற மாதிரியே நம்ம மிக்சி ஜார்லேயே அரைச்சி எடுத்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நமக்கு கிரைண்டரே வேணும்ட்டு ஒன்றும் அவசியம் இல்லை. நான் நம்ம அரிசியெல்லாம் எடுத்து நான் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுக்கிறேன். அரிசி மட்டும் நம்ம கொஞ்சம் கோர்ஸாக தான் அரைச்சி எடுக்கணும், ஃபைனாக அரைச்சி எடுக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு நம்மளோட idli நல்லா பர்ஃபெக்டாக வருங்க. அதுக்காக தான் உளுந்து ஊற்றின அதே பாத்திரத்திலே நான் அரிசியும் அரைச்சி ஊற்றிட்டேங்க. இந்த டைமுக்கு நமக்கு ஒரு அரை உப்பு, அதாவது நம்ம அரைச்ச மாவுக்கு ஒரு அரை உப்பு மட்டுமே நம்ம சேர்த்துடலாம். அதுக்கப்புறமேட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி மூடி போட்டுக்கலாங்க.
நான் நைட்டு தான் இந்த ஒரு மாவு ரெஸ்ட் பண்ணுறதுக்காக வைக்கிறேன். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு தாங்க வைக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா இந்த மாவு புளிச்சு வரும். உங்களுக்கு சூடு கம்மி இருக்கிற இடம்னா நீங்கள் கொஞ்சம் சூடான தண்ணிக்கு மேலே இந்த மாவு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பேட்டர் நல்லா பர்ஃபெக்டாக ஃப்ளஃபியாக பொந்தி வரும். என்னோடது கொஞ்சம் சூடான பிளேஸ் அப்படின்றதுனால நான் அப்படியே மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சுட்டேங்க. இதோடவே நம்ம ஈஸியாக வெறும் செகண்டில் நமக்கு செய்யக்கூடிய ஒரு சாம்பார் ரெசிபி கூட பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் ஒரு 3/4 பவுல் அளவு, அது நான் எடுத்த அந்த பவுலுக்கு நான் துவரம் பருப்பு தாங்க எடுத்திருக்கேன். அதோடவே நான் பூண்டு இந்த மாதிரி ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். அதோடவே மீடியம் சைஸு நல்லா பழுத்த தக்காளி போட்டு விட்டுருக்கேன். அதோடவே காரத்துக்காக வேண்டிட்டு நம்ம பச்சை மிளகு சேர்த்து கொடுத்துருக்கோம். நம்ம காரத்துக்கு இங்கே பச்சை மிளகு மட்டும் தாங்க சேர்க்குறோம். அதனால காரம் இருக்கிற மிளகா இருந்தால் ஒரு 4, அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கூடுதல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதோடவே நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதோடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் நம்ம சேர்த்து கொடுத்துடலாங்க. இந்த டைமில் கொஞ்சம் கேஸ்ட்ரோல் ஆயில், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கேஸ்ட்ரோல் ஆயில் கூட ஊற்றிக்கலாங்க. அது நிறைய பேருக்கு இருக்கிற இந்த ஒரு துவரம் பருப்பு சாப்பிடும்போது இருக்கிற டைஜஸ்டிவ் பிரச்சனைக்கு, கேஸ்ட்ரிக் பிரச்சனைக்கு எல்லாம் ரொம்பவே நல்லதுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம சாம்பாரெல்லாம் கொடுக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் கேஸ்ட்ரோல் ஆயில் குக் பண்ணும்போதே நம்ம ஊற்றிட்டோன்னா அவ்வளோ நல்லதுங்க ஹெல்த்துக்கு. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம ஒன்று வேக வச்சிடலாங்க. நான் இங்கே ஒரு 3 விசில் விட்டுட்டேன் இந்த ஒரு பருப்பு வேக வைக்கிறதுக்காக வேண்டிட்டு. பாருங்க, நம்மளோட பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. நான் ஒரு மேஷர் யூஸ் பண்ணி நல்லா ஒன்று அந்த பருப்பு நல்லா ஒன்று மேஷ் பண்ணி விடுறேங்க. அப்போ தான் நமக்கு அந்த டேஸ்ட்டு சாம்பாருக்கு நல்லா இருக்கும். அதுக்காக வேண்டித்தான். இனி நமக்கு நம்மளோட சாம்பாருக்கு தேவையான தாளிப்பு ஒன்று பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன். அதோடவே நம்ம எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமேட்டு நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு நல்லா ஒன்று கலர் சேஞ்ச் ஆகும்போது நமக்கு தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயம், அது மாதிரி காஞ்ச மிளகா, கரி லீவ்ஸ் எல்லாம் போட்டு தாளிக்கிறதுக்காக நம்ம அந்த எண்ணெயில் போட்டுடலாங்க. நான் இங்கே சின்ன வெங்காயம் ஒரு 6 அளவுக்கு எடுத்துட்டு நல்லா பொடியை கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி காஞ்ச மிளகா ஒரு 2 கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. நல்லா நாம இந்த மாதிரி சோம்பு கூட போட்டு நல்லா ஒன்று தாளித்து எடுத்துடலாம். இந்த சின்ன வெங்காயம் தேங்காய் எண்ணெயில் நல்லா வதங்கி அந்த கலர் சேஞ்ச் ஆகணுங்க. அதுதான் நமக்கு கரெக்டான தாளிப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த ஒரு சாம்பார் நம்ம சாப்பிட்றதுக்கு. ஹோட்டல்லெல்லாம் நம்ம போனால் நமக்கு கிடைக்கிற ஒரு அருமையான குயிக்கான சாம்பார் ரெசிபி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். பாருங்கள், நம்மளோட சின்ன வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வருது. அவ்வளோதான், நம்மளோடது தாளிப்பு இங்கே ரெடி ஆயிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் பெருங்காய பவுடர் கூட அந்த ஒரு தாளிப்பு கூட சேர்த்து கொடுத்துடலாம். அவ்வளோதான், இந்த தாளிப்பு நம்ம அப்படியே நம்மளோடது பருப்பில் சேர்த்து கொடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான மல்லி இலை சாம்பார் இங்கே ரெடி ஆயிருச்சுங்க. idli கூட, dosa கூட, சப்பாத்தி கூட, சூடான சாப்பாடு கூட எல்லாம் சாப்பிடக்கூடிய அருமையான சாம்பாருங்க. வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு இந்த ஒரு சாம்பார் ரெசிபி தெரியுமா இருக்கும். அப்படி இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக வேண்டி தான் இந்த ஒரு வீடியோவில் நான் இந்த ஒரு சாம்பார் ஷேர் பண்ணியிருக்கேன்.
தெரியாதவங்களா இருந்தால் கண்டிப்பாக ஒரு டைமாவது செஞ்சு பாருங்கங்க. குயிக்காக டேஸ்டியாக செய்யக்கூடிய ஒரு அருமையான சாம்பார் ரெசிபிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் கூட மல்லியலை நம்ம அந்த சாம்பார் மேலே இந்த மாதிரி தூவிட்டு அவ்வளோதான், ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாங்க. நம்மளோட டேஸ்டியான சாம்பார் இங்கே ரெடி ஆயிருச்சு. இதுக்கப்புறமேட்டு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டு இருந்த நம்மளோட பேட்டர் நல்லா புளிச்சு பொந்தி வந்துருச்சு அப்படின்றது கூட நம்ம பார்த்துடலாங்க. பாருங்கள், நம்மளோட பேட்டர் நான் 8 ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படி இல்லைனா ஓவர் நைட்டு நம்ம இதை ரெஸ்ட் பண்ணி வச்சா கூட போதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. கையை விட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் கூட உங்களுக்கு மாவு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு நல்லா ஸ்பாஞ்சாட்டம் நம்மளோட மாவு பொந்தி வந்திருக்கு அப்படின்றது. இந்த மாதிரி நம்ம அரைக்கிற மாவு நமக்கு புளிச்சு வந்தால் தான் நம்ம செய்கிற ரெசிபி தோசையாக இருந்தாலும் இட்லியாக இருந்தாலும் பணியாரமாக இருந்தாலும் நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்குங்க. நல்ல கிறிஸ்பியான dosa, டேஸ்டியான பணியாரம், நல்ல பஞ்சாட்டம் தட்டு idli, idli எல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அப்போ இனி நம்ம எப்படி நம்ம மினி idli செய்கிறோம் அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு idli பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு நான் ஒரு காயின் போடுறேங்க. ஏன்னா நம்ம சில டைம் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நம்ம வேக வைக்கிற டைமில் சீக்கிரம் அந்த தண்ணி வற்றிட்டு அடி பிடிச்சி அந்த ஒரு இட்லியிலெல்லாம் அந்த ஸ்மெல்லு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு இந்த மாதிரி ஒரு காயின் நம்ம போட்டு விட்டுட்டோம்னா அந்த காயின் தண்ணி கொதிக்கும் போது அந்த சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குங்க. அந்த காயின் தண்ணியில் கொதிக்கும் போது தண்ணி கீழே இறங்குற டைமில் அந்த தண்ணியில இருந்து அந்த காயினோட சத்தம் வரவே வராது. இதனாலேயே நிறைய லேடிஸ்க்கு நம்ம இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணுற டைமில் அந்த காயின் இருக்கிறதுனால ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடி தண்ணி ஃபுல்லாக தீர்ந்துட்டு அடி பிடிக்கிற அந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது தட்டு idli ரெடி பண்ணுறதுக்காக வேண்டிட்டு ஸ்டீமரில் நான் ஒரு பட்டர் பேப்பர் தாங்க அளவாக கட் பண்ணி இந்த மாதிரி அந்த ஸ்டீமர் மேலே வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். வாழையில இருந்தால் அவ்வளோ நல்லதுங்க. எனக்கு வாழையில கிடைக்கல, அதுக்கு பதிலாக தான் நான் இங்கே பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வாழையில கிடைச்சா நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள். நல்லா ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நான் 3 கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றிட்டேங்க. நல்லா ஒன்று ஸ்டீம் பண்ணி எடுத்துடலாம். நான் இங்கே தட்டு idli மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு மாவு வச்சு நல்லா சாஃப்டான மினி idli, அது மட்டுமே இல்லாமல் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கிற பொடி idli எல்லாமே செஞ்சு எடுத்துட்டேன். இந்த ஒரு பேட்டர் அவ்வளோ நல்லா சாஃப்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், அவ்வளோதான். வித்தின் மினிட்ஸில் நம்மளோடது சாஃப்டான நல்ல பஞ்சாட்டம் டேஸ்டியான தட்டு idli இங்கே ரெடி ஆயிருச்சுங்க. எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்குங்க இந்த ஒரு தட்டு idli. நீங்கள் வீட்டில் இது வரைக்கும் செய்யலைன்னா ஒரு டைமாவது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கங்க. இந்த கரெக்டான நம்ம எடுத்த அரிசி உளுந்தெல்லாம் அதே ரேஷியோவில் நீங்கள் எடுத்து அரைச்சி பார்த்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பர்ஃபெக்டாக உங்களுக்கும் வீட்டில் இந்த மாதிரி சாஃப்டான பஞ்சாட்டம் இருக்கிற தட்டு idli வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் கூட பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த ஒரு பேட்டர் செய்யும்போது கரெக்டான மெஷர்மெண்ட் எடுங்க. அது மட்டுமே இல்லாமல் புளிக்கிறதுக்காக மாவு நீங்கள் வைக்கிற டைமில் கையாலே மாவு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா புளிச்சு வர்றதுக்காக வேண்டிட்டு கொஞ்சம் சூடாக இருக்கிற இடத்துல, அதாவது அடுப்படியில், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் சூடான தண்ணிக்கு மேலே அந்த மாதிரி நீங்கள் வச்சு கொடுத்தா மாவு நல்லா பர்ஃபெக்டாக பொந்தி வந்துருங்க.
கண்டிப்பாக இன்றைக்கே நீங்கள் வீட்டில் இந்த ஒரு 3 in 1 batter செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.